இன்றைய தினம் பாக்கியலட்சுமி சீரியலில் வந்து என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. இனியா தண்ட ட்ரெஸ் எப்படி இருக்குன்னு சொல்லி பாக்கியா பார்த்து கேட்கிறார். அதற்கு வந்து பாக்கியா ரொம்பவே சூப்பராக இருக்குன்னு சொல்கிறார். மேலும் ஏன் இனியா இன்னும் ஐடி கார்டு தரலையான்னு கேட்கிறார். அதற்கு இனியா இன்றைக்கு தானே அம்மா நான் வேலைக்கு போகிறேன், உடனே எப்படி தருவாங்கன்னு சொல்லி சொல்கிறார்.
அதை தொடர்ந்து.
பாக்கியா இனியாவுக்கு வந்து ஒரு கிஃப்ட்டை கொடுக்குறார். அதை பார்த்த இனியா ஏனம்மா இதெல்லாம் அப்படின்னு சொல்கிறார். மேலும் ரொம்பவே நல்லா இருக்குன்னு சொல்லி சந்தோஷப்படுகிறார். இதனை அடுத்து இனியாவுக்கு வீட்டில் இருக்கிற எல்லாரும் வந்து விஷ் பண்ணுறாங்க. மேலும் பாக்கியா வாங்கி கொடுத்த கிஃப்ட்டை எல்லாருக்குமே வந்து காட்டுறா. அதுக்கு பிறகு அதை பார்த்த எழில் வந்து என்ன உனக்கு நாங்களும் வந்து கிஃப்ட் வாங்கி தரணுமான்னு சொல்லி கேட்கிறார். அதற்கு இனியா கேட்கறதுக்கு முன்னாடி வாங்கி கொடுக்கணும்னு சொல்கிறார். அதை கேட்ட செழியன் ஆட்டம் ரொம்பவே ஓவரா இருக்குன்னு சொல்கிறார். இதனை அடுத்து வந்து பாக்கியா கோபி இருக்கிற இடத்திற்கு வந்து போய் அத்தையை பார்த்துட்டு போகலாம்னு வந்தேன்னு சொல்கிறார். ஈஸ்வரியை பார்த்த பாக்கியா அத்தை இப்போ முதுகு வலி எப்படி இருக்குன்னு சொல்லி கேட்கிறார். அதற்கு ஈஸ்வரி இப்போ பரவாயில்ல என்று சொல்கிறார். மேலும் தான் வந்து கோபியை நினைத்து சந்தோஷமாவே இல்லைன்னு சொல்கிறார். இதனை அடுத்து ஈஸ்வரி நம்ம வீட்டுக்கு வர சொல்லி சொல்கிறார் பாக்கியா. பின் அங்கிருந்து வீட்டுக்கு வந்த எல்லார்ட்டையும் வந்து ஈஸ்வரியை பற்றி கதைச்சு கொண்டிருக்கிறார். இதை தொடர்ந்து பாக்கியாவின் ரெஸ்டாரண்ட்டை வந்து வாங்குவதற்கு நிறைய பேர் வந்து நிற்கிறார்கள். அதை பார்த்து பாக்கியா வந்து ஷோக் ஆகிறார். இதுதான் இன்றைய நாளுக்கான எபிசோட். அடுத்த எபிசோட்ல என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லி பொறுத்து வந்து பார்க்கலாம்.